காலக்கூட நஞ்சை உண்ட மகேஸ்வரன் ஆதிபர்வம் பகுதி பதினெட்டு. ஆஸ்தீக பருவம் தொடர்கிறது. சௌதி சொன்னார், மேகம் போன்ற முகடுகளுடன் கூடிய மந்தரா என்ற பெயர் கொண்ட மலை ஒன்று இருந்தது. அந்த மலையில் மூலிகைகள் நிறைந்திருந்தன. எண்ணற்ற பறவைகள் தங்கள் மெல்லிசைகளை எழுப்பியும் விலங்குகள் இரையை தேடியும் அலைந்து கொண்டிருந்தன. தேவர்கள், அப்சரஸ்கள் மற்றும் கின்னரர்கள் அந்த இடத்திற்கு அடிக்கடி வருவார்கள். பதினோராயிரம் போஜனைகள் மேலெழுந்தவாரியும் அதே அளவு கீழ் இறங்கியவாறும் இருந்தது. தேவர்கள் கடலை கடையும் மத்தாக அந்த மலையை பயன்படுத்த அதை பெயர்த்தெடுக்க எண்ணி தோற்றனர். ஆகவே அவர்கள் விஷ்ணு மற்றும் பிரம்மனிடம் எங்கள் நன்மைக்காக இந்த மலையை எப்படி பெயர்த்தெடுப்பது என்ற ஆலோசனைகளை வழங்குங்கள் என்று வேண்டினர். சௌதி தொடர்ந்தார். ஓ பிருகுவின் மைந்தரே, விஷ்ணுவும் பிரம்மனும் ஒரு முடிவுக்கு வந்தனர். அந்த கடினமான பணியை பாம்புகளின் இளவரசனான ஆனந்தனுக்கு கொடுத்தான். தாமரை கண்ணன், ஓ அந்தனரே, பிரம்மனாலும் நாராயணனாலும் வழிகாட்டப்பட்ட அந்த பலம் பொருந்திய ஆனந்தன் அந்த மலையை அதன் கானகங்களுடனும் அவற்றில் வசித்த உயிர்களுடனும் பெயர்த்தெடுத்தான். தேவர்கள் பாற்கடலின் கரைக்கு ஆனந்தனுடன் வந்து கடலிடம், ஓ கடலே, நாங்கள் உன்னை கடைந்து அமுதத்தை எடுக்க வந்துள்ளோம் என்றனர். அதற்கு அந்த கடல், அப்படியே ஆகட்டும், ஆனால் கிடைப்பனவற்றில் எனக்கும் பங்கு வேண்டும். கடையும் போது அந்த மலையின் சுழற்சியால் ஏற்படும் நீரடிப்பையும் நீர் சுழற்சியையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்றது. அதன் பிறகு தேவர்கள் ஆமை மன்னனிடம் சென்று, ஓ ஆமை மன்னா, நீ அந்த மலையை உன் முதுகில் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்றனர். ஆமை மன்னனும் அதற்கு ஒப்புக்கொண்டதால் இந்திரன் மந்திர மலையை ஆமையின் முதுகில் எடுத்து வைத்தான். தேவர்களும் அசுரர்களும் மந்திர மலையை மத்தாக வடித்து வாசுகியை கயிறாக பயன்படுத்தி அமுதத்துக்காக அந்த பாற்கடலை கடைய ஆரம்பித்தனர். அசுரர்கள் வாசுகியின் தலைப்பக்கம் பிடித்துக் கொண்டனர். தேவர்கள் அவனது வால் பக்கம் பிடித்துக் கொண்டனர். ஆனந்தன் தேவர்களிடம் பக்கம் நின்று வாசுகியை உயர்த்துவதும் திடீரென தாழ்த்துவதுமாக இருந்தான். இரு பக்கமும் தேவர்களும் அசுரர்களும் இழுத்த இழுப்பில் வாசுகியின் வாயிலிருந்து கரும் புகை நெருப்புடன் வெளிப்பட ஆரம்பித்தது. அந்த புகை மேகமாக மாறி இடி மின்னலுடன் கூடிய மழையை பொழிந்து களைத்து போன தேவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. மத்தாக சுழன்ற மந்திர மலையிலிருந்து தேவர்களின் பக்கத்தில் விழுந்த மலர்களும் உற்சாகத்தை கொடுத்தன. ஓ அந்தனரே, ஆழத்தில் இருந்து ஒரு கடுமையான உருமல் கேட்டது. அது ஊழி காலத்தில் மேகங்களிடும் உருமலுக்கு ஒப்பானதாக இருந்தது. பெரிய நீர் மிருகங்கள் இந்த பெரிய மலையின் சுழற்சியால் உப்பு நீரிலேயே தனது உயிரை விட்டன. பாதாள உலகில் வசிப்பவர்களும் வருணனின் உலகில் வசித்தவர்களும் இதனால் கொல்லப்பட்டனர். மந்திரமலை சுழன்று கொண்டிருக்கும் போது அதன் மீதிருந்த பெரிய மரங்களும் வேருடன் பிடுங்கப்பட்டு நீருக்குள் விழுந்தன.
அந்த மரங்கள் உராய்ந்து கொண்டு விழுந்ததால் நெருப்பு பொறிகள் பறந்து அவ்வப்போது நெருப்பை உண்டாக்கின. அந்த மலை மின்னலுடன் கூடிய கரும் மேகம் போல் காட்சியளித்தது. ஓ அந்தணரே, நெருப்பு பரவியதால் சிம்மங்களும் யானைகளும் மற்ற உயிர்வாழ் இனங்களும் அதில் சாம்பலாகின. இந்திரன் பெரும் மழையை தருவித்து அந்த நெருப்பை அடக்கினான். ஓ அந்தணரே, இப்படியே கடைந்து கொண்டு சில காலமானதும் மரங்கள் மற்றும் மூலிகைகள் ஒன்றாக கலந்து கூழாகி அமுதத்தின் தன்மை கொண்ட அந்த கூழ் பகுதி பகுதியாக அந்த கடலில் கலந்தது. தேவர்கள் அதில் கிடைக்கும் அமுதத்திற்காக அந்த கூழையும் கடலின் நீரையும் தங்கத்தின் திரவ வடிவத்தையும் கலந்து கடைந்து கொண்டிருந்தனர். பாகை பாகையாக அந்த பாற்கடல் கடையப்பட்டு அந்த கூழான சாற்றின் தன்மையால் தெளிந்த நெய்யை போன்று காட்சியளித்தது. ஆனால் அப்போதும் அமுதம் தோன்றவில்லை. அங்கே அமர்ந்திருந்த வரம் கொடுக்கும் பிரம்மன் முன்பு தேவர்கள் வந்து, தகப்பனே, அவ்வளவுதான், இன்னும் கடைய எங்களுக்கு பலம் போதாது, அமுதம் இன்னும் உதிக்கவில்லை, எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாராயணன் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்றார். இதை கேட்டதும் பிரம்மா நாராயணனிடம், ஓ தெய்வமே, தேவர்களுக்கு இன்னும் ஆழமாக கடையும் பலத்தை அருள திருவுள்ளம் கொள்ளும் என்றார். பிறகு நாராயணன் அவர்களது பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்ற உறுதி கூறி, நல்லவர்களே, போதிய பலத்தை உங்களுக்கு தருகிறேன், போய் மலையை மீண்டும் சரியான இடத்தில் வைத்து நீரை கடையுங்கள் என்றார். அப்படி பலத்தை மீண்டும் பெற்ற தேவர்கள் திரும்பவும் கடைய ஆரம்பித்தனர். சிறிது காலத்தில் மென்மையான ஆயிரம் கதிர்களுடன் நிலவு, அதாவது சந்திரன், பாற்கடலிலிருந்து உதித்தான். வெண்மையான உடையுடன் லட்சுமியும், அதன் பிறகு சோமாவும், அதன் பிறகு வெள்ளை குதிரையும், அதன் பிறகு நாராயணன் மார்பை அலங்கரிக்கும் தெய்வீக ரத்தினமான கௌஸ்துபாவும் வெளிப்பட்டன. லட்சுமி, சோமா, குதிரை என வரிசையாக மனதின் வேகத்தோடு தேவர்கள் முன்னிலையில் வந்தனர். அதன் பிறகு அமுதம் கொண்ட வெள்ளை பாத்திரத்தோடு தன்வந்திரி உதித்தான். அவனை பார்த்ததுமே அசுரர்கள் அது எங்களுடையது என்று பெரிதும் கூச்சலிட்டனர். அதன் பிறகு நீண்ட நேரத்திற்கு பிறகு பெரும் யானையான ஐராவதம் இரு வெள்ளை தந்தங்களுடன் தனது பெருத்த உடலை அசைத்து வந்தான். அவனை இடிக்கு தலைவனான இந்திரன் எடுத்துக்கொண்டான். கடைதல் நடந்து கொண்டே இருந்தது. இறுதியாக காலக்கூட நஞ்சு வெளிப்பட்டது. மூன்று உலகங்களும் நடுங்கின. படைக்கப்பட்டவற்றின் பாதுகாப்புக்காக பிரம்மனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவன் அந்த நஞ்சை எடுத்து விழுங்கினான். அந்த தெய்வீகமான மகேஸ்வரன் அந்த நஞ்சை தனது தொண்டையில் நிறுத்தினான். ஆகையால் அது முதல் அவன் நீலகண்டன் என்று அழைக்கப்படுகிறான் என்று சொல்லப்படுகிறது. இந்த அற்புதமான நிகழ்வுகள் எல்லாவற்றையும் கண்ட அசுரர்கள் நம்பிக்கை இழந்தனர். அமுதத்தையும் லட்சுமியையும் பெற தேவர்களுடன் பகை கொள்ள தயாராகினர்.
அந்நேரத்தில் நாராயணன் தனது மாய சக்தியால் மதியை கவரும் பெண்ணுரு கொண்டு தானவர்களை மயக்கினான். தானவர்களும் தைத்தியர்களும் அந்த மங்கையின் அற்புதமான அழகினால் மயக்கப்பட்டு அந்த அமுதத்தை அந்த மங்கையின் கையிலேயே கொடுத்தனர். இப்படியே ஆதி பருவத்தின் இந்த பதினெட்டாவது பகுதியான ஆஸ்தீக பருவ தொடர்ச்சி நிறைவடைகிறது.